கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1192 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119 169 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தாவே, என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின்படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும். கர்த்தாவே, என் ஜெபத்தை உம்முடைய சந்நிதியில் வருவதாக என்று சொல்லி நாம் ஜெபிப்போமானால், என்னுடைய ஜெபம் உம்முடைய சந்நிதியில் வருவதாக என்று சொல்லி ஜெபிப்போமானால், ஆண்டவர் நம்மை உணர்வுள்ளவர்களாக்குவார். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவன் ஜெபித்து முடித்து வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். இந்த உலகம் சில உணர்வுகளை நமக்கு கற்றுத்தரும். நண்பர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், சமுதாயம், சூழல்கள் நமக்கு சில உணர்வுகளை கற்றுத்தரும். அவையெல்லாம் காலப்போக்கிலே அழிந்துவிடும். யார் ஒருவர் வேத வசனத்தின்படி உணர்வுள்ளவர்களாக வாழுகிறார்களோ அல்லது உணர்வுள்ளவர்களாக மாறுகிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்பார். வேத வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளின் ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்பார். பாரம்பரியம் அல்ல, பாரம்பரியத்திற்கு இங்கு இடமே கிடையாது. வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். உதாரணத்திற்கு, இயேசு மூழ்கிதான் ஞானஸ்நானம் எடுத்தார். அதை இன்றைக்கு அநேக திருச்சபைகள் கடைபிடிப்பதில்லை. காரணம் பாரம்பரியம். ஆண்டவர் சில பாரம்பரியங்களை உடைத்து எறிந்தார். எனவே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்த வசனத்தின்படி நாம் உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டும். உணர்வற்ற வாழ்க்கை பரலோகத்திற்கு நம்மை கொண்டு சேர்க்காது.
இந்த உலகத்தில் வாழுகிற யாராயிருந்தாலும் உணர்வுள்ளவர்களாய் வாழுவோமானால், அதிலும் வேத வசனத்தின்படி உணர்வுள்ளவர்களாய் வாழுவோமானால் பரலோக வாசல் நமக்கு நிச்சயம் திறந்திருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சங்கீதக்காரன் ஜெபித்து தன்னை உணர்வுள்ளவனாக வேத வசனத்தின்படி மாற்றிக்கொண்டான். அதே போல இன்றைக்கும் யார் யார் உணர்வற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில என் தேவன் உம்முடைய வசனத்தின்படி உணர்வுள்ளவர்களாய் மாற்றி பரலோகத்திற்கு அவர்கள் தகுதியுள்ளவர்களாக ஆக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உணர்வுள்ளவர்களாக மாற்றும் ஐயா. உணர்வற்றவர்கள் பரலோகத்திற்கு தகுதியானவர்களாய் ஹல்லேலூயா நிச்சயம் வர முடியாது. வேத வசனத்தின்படி உணர்வுள்ளவர்களாய் மாறி உணர்வுள்ள வாழ்க்கை வாழ, உயிர்ப்பிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.